Work out பண்ணுறவங்க நிறைய பேர் கேட்குற ஒரு விஷயம் பார்த்தோன்னா, ப்ரோ நான் ஏசி ஜிம்மில் வந்து ஒர்க் அவுட் பண்ணலாமா ப்ரோ அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம பண்ணவே கூடாது. ஸோ எதனால் அப்படின்னா, ஸோ இன்னுமே நிறைய பேர் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அப்படி பண்ணுறவங்களுக்குலாம் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோன்னா வந்து நார்மலாக நம்ம உடற்பயிற்சி நார்மலாக பண்ணும்போது நம்ம உடலில் இருக்க டாக்ஸின்ஸ், அதாவது உடலில் இருக்க தேவையற்ற கழிவுகள், அப்புறம் பார்த்தோன்னா தேவையற்ற நச்சுக்கள்லாம் வந்து வேர்வை மூலிமா வெளியேறும். அப்படி வெளியேறினா தான் உங்கள் பாடி வந்து புத்துணர்ச்சியாக நல்லா வந்து ஆரோக்கியமாக இருக்க முடியும். இது தெரியாமல் நிறைய பேர் ஏசி ஜிம் வந்து ஜாயின் பண்ணுறாங்க. ஸோ கண்டிப்பாக ஏசி ஜிம் வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. ஸோ உங்கள் பாடியில் பார்த்தோன்னா ஒர்க் அவுட் பண்ணும்போதும் வேர்வை வந்து வெளியே வரக்கூடாது அப்படின்றதுக்காக நீங்கள் ஏசி ஜேசி ஜிம் வந்து ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா, ஸோ எந்த அளவுக்கு உங்கள் பாடியை நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்ட்டு நினச்சிக்கோங்க. ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து சுகமாக இருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் மறக்காமல் பார்த்தோன்னா வந்து கண்டிப்பாக வந்து நான் அவங்கள தப்பாக சொல்ல, ஸோ அவங்கள்ட்ட மணி இருக்குது, அவங்க ஜாயின் பண்ணுறாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அதில் இருக்க சைட் எஃபெக்ட் சொல்லிடணும் பார்த்தீங்களா. ஸோ அதனால தான் ஏசி ஜிம் போகிறதுனால என்னென்ன சைட் எஃபெக்ட், முக்கியமான சைட் எஃபெக்ட் பற்றி பார்த்துடலாம். ஸோ நார்மலாக நீங்கள் வந்து நார்மல் ஜிம்மே ஜாயின் பண்ணுங்கள், ஏசி ஜிம்லாம் தேவையே கிடையாது. அப்படி நம்ம தினமும் பார்த்தோன்னா ஏசி ஜிம்மில் வந்து ஒர்க் அவுட் பண்ணுறதுனால ட்ரைனஸ் வந்து ஏற்படும். அதாவது cold air from the A C so can dry out your skin. So உங்களோட ஸ்கின்னையும் நல்லா ட்ரை பண்ணிடும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஐ இரிட்டேஷனுக்கும் நிறையா வழிவகுக்குதுன்னு சொல்லி ரிசர்ச்சில் வந்து சொல்கிறாங்க. அதிகமாக ஜிம்மில் உடற்பயிற்சி செய்கிறவங்களுக்கு பார்த்தோன்னா முக்கோஸ் மெம்ப்ரைன், அப்புறம் பார்த்தோன்னா leading to discomfort and potential irritation. So leading to discomfort வந்து எனக்குமே நிறைய தடவை நடந்திருக்கு. ஸோ நான் பார்த்தோன்னா ஒரு சில காலத்தில் நானும் பண்ணிட்டு தான் இருந்தேன். ஸோ அதனால் பார்த்தோன்னா உங்கள் ஸ்கின்லாம் ட்ரை ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஏசி ஜிம்மை வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. ஸோ வேர்வை வந்துச்சுன்னா தான் உங்கள் ஸ்கின் டோனும் நல்லா மெயின்டைன் பண்ண முடியும். ஸோ வேர்வே வெளியே வராமல் அப்படியே அந்த போர்ஸ், அந்த ஓட்டைகளில் இருக்க போர்ஸ்லாம் அடை அடைக்கப்பட்டு ஸோ உங்களுக்கு வேர்வே வராமல் போயிடும். அந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு உடற்பயிற்சி செஞ்ச ஃபீலும் இருக்காது. அதனால் ஜிம் போய் ஒர்க் அவுட் பண்ணலாம் ப்ரோ. அதனால் மறக்காமல் ஏசி ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணாதீங்க ப்ரோ. அடுத்தது பார்த்தோன்னா ரெஸ்பிரேட்டரி இஷ்யூஸ். நிறைய பேருக்கு வந்து மூச்சு விட்டுறதுக்கு சிரமமாக இருக்கும். அந்த பிரச்சனைகள் நிறைய பேர் வந்து என்கிட்டயே வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதனால் பார்த்தோன்னா கண்டிப்பாக வந்து ஏசி ஜிம் வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. ஸோ நிறைய பேர் பார்த்தோன்னா ஏசி ஜிம் பொறுத்த வரைக்கும் வெளியே ஏசி போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அடைச்சி வச்சுருப்பாங்க. ஸோ அந்த அடைச்சி வச்சதுக்கு ரூம்குள்ளேயே நீங்கள் போய் ஒர்க் அவுட் வந்து தம் கட்டி பண்ணுறதுனால உங்களுக்கு மூச்சு விடுறது கூட வந்து ரொம்பவே சிரமமாக இருக்கும். உங்களுக்கே இப்போ புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஏசி ஜிம் பார்த்தோன்னா எந்த அளவுக்கு உங்களுக்கு சைட் எஃபெக்டை கொண்டு வந்து விட்டுரும் அப்படின்ட்டு நானுமே நிறைய வீடியோஸில் வந்து சொல்லியிருப்பேன். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணும்போது நல்லா இன்ஹேல் எக்ஸேல் வந்து நல்லா ஃப்ரீயான என்விரான்மெண்ட்டில் போய் நல்லா ஒர்க் அவுட் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் இன்ஹேல் எக்ஸ்ஹேல் ப்ராசஸ் வந்து உங்களுக்கு நல்லாவே உங்கள் பாடியில் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஸோ அந்த ப்ராசஸ்லாம் இங்கே ஒன்றுமே வேலைக்கு ஆகாது ஏசி ஜிம்மில் போய் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுறதுனால. அதனால் ஏசி ஜிம் போயிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இப்போவே இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுறது மூலிமா அவங்களுக்கு இந்த விஷயம் ரொம்பவே வந்து தெரிய ஆரம்பிக்கும். அதனால் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுக்கு எதாவது ஹெல்ப் பண்ணும், உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு எதாவது ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ இப்போயே அவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தது பார்த்தோன்னா dehydration. As your body lose the moisture through, எதனால் அப்படின்னு பார்த்தோன்னா through breathing in dry air. So dehydration ஸ்டேஜுக்கு போகக்கூடாது அப்படின்னா ஏசி ஜிம்மை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடுங்க. முக்கியமாக it is important to stay adequately hydrated. எதனால் அப்படின்னு பார்த்தோன்னா வந்து during on A C work out. அடுத்த முக்கியமான சைட் எஃபெக்ட் பார்த்தோன்னா வந்து மசில் டிஸ்கம்ஃபர்ட். கண்டிப்பாக இந்த ப்ராப்ளம் வந்து ஏசி ஜிம்மில் வந்து ஒர்க் அவுட் பண்ணுறவங்களுக்கு தெரியும். அதாவது ரேப்பிட் டெம்பரேச்சர் பார்த்தோன்னா அடிக்கடி சேஞ்ச் ஆகுறதுனால மசில் டைட்னஸ் அண்டு ஜாயிண்ட் பெயின்லாம் அதிகமாக வர ஆரம்பிச்சிரும். அதனால் ஜாயிண்ட் பெயின்லாம் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ம மறக்காமல் ஏசி ஜிம் வந்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடுங்க. ஸோ நார்மல் ஜிம் வந்து ப்ரிஃபர் பண்ணுங்கள். ஏசி ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுறதுனால முக்கியமாக பார்த்தோன்னா டெம்பரேச்சர் சென்சிட்டிவிட்டி. அதாவது இப்போ நீங்கள் ஏசி ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட பிளட் சர்க்குலேஷன்லாம் நல்லா வந்து அதிகமாகும். அதில் வந்து உங்களோட பாடி ஹீட்டும் இன்க்ரீஸ் ஆகும். அந்த பாடி ஹீட் இன்க்ரீஸ் ஆகுறதுக்கும் நீங்கள் வந்து ஏசியில் நல்லா சில்லுன்னு இருக்கிறது உங்கள் பாடி கண்டிஷன் அந்த டைமில் வந்து நல்லாவே வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ அதனால் வந்து சில பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு உண்டாகலாம். திடீர்னு பாடி டெம்பரேச்சர் மாறுறதுனால உங்களோட பாடி கண்டிஷனும் சேஞ்ச் ஆகும். இதனால் உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் வரதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு ஜிம் சம்மந்தமாக ஏதாவது எக்யூப்மெண்ட்ஸ் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோட டைட்டிலை கிளிக் பண்ணுங்கள். ஸோ டைட்டிலை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நிறையா வியூ ப்ராடக்ட்லாம் வரும். அந்த வியூ ப்ராடக்ட்லாம் கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.